நெத்தி பொட்டு மத்தியில என்ன தொட்டு வச்சவளே அப்படின்னு எல்லாம் நெத்திய பத்தி நிறைய பேர் அந்த மாதிரி எல்லாம் பாட்டு எழுதியிருக்காங்க. ஆனா காதல்னு வந்துருச்சுன்னா நமக்கு ரொம்ப அழகா காதலை சொல்லி தர்றது யாருன்னா நம்மளோட வள்ளுவர் ஐயா தான். வள்ளுவர் வந்து இந்த நெத்தியை குறித்து எப்படி எழுதுறாரு தெரியுமா? ஒண்ணுதற்கோவோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்குமென் பீடு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. என்னப்பா பொருளும் இப்படியே இருந்துச்சுன்னா அப்படின்னு கேட்காதீங்க. பொருளும் இப்படியே இருந்துச்சு அப்படின்னா நீங்க எல்லாருக்கிட்டையும் அந்த பொருளை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா இங்க நம்மளோட கவிஞர் வந்து எப்படி எழுதியிருக்கார் பொருள் அப்படின்னா, ஓ போர்க்களத்தில் பகைவர் அஞ்சும் என் வலிமை உடைந்ததே இவளின் நெற்றி அழகில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த நபரோட நெற்றியை குறித்து எழுதுறாங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு நபர் இருப்பாங்கல்ல, இந்த காதலர் மாதத்துலயாவது கவிதையை சொல்லி உடனே அவங்களோட மனசுல இடம் பெற்றுடுங்க. நிறைய தடவை நம்ம வந்து லவ் பண்றப்போ சொல்லுவோம், உனக்காக 1000 கவிதை எழுதுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனா இந்த ஒரு புத்தகம் thirukural காமத்துப்பால் உரைவீச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை இந்த காதலர் தினத்துல வாங்கி கொடுக்க மறந்துடாதீங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபருக்கு. சரி, இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா ரா சரவணமுத்து அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் உங்களுக்கும் வேணும், உங்களுக்கு ரொம்ப பிடித்த நபருக்கு நீங்க பரிசளிக்க மிகச்சிறந்த பரிசு வேணும் அப்படின்னாலும் மறக்காம DM பண்ணுங்க. புத்தகத்தை வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறோம். நன்றி.